வணக்கம். இன்னைக்கு நாம ஹம், ஒருத்தரோட மனசுக்குள்ள ஒரு சின்ன பயணம் போக போறோம்.
ஆமா.
நம்ம கையில இருக்கிறது நடிகர் கமல்ஹாசனோட ஒரு சமீபத்திய நேர்காணல். இதுல இருந்து சில குறிப்புகள் எடுத்திருக்கோம்.
இது வந்து வெறும் கேள்வி பதில் மாதிரி இல்ல.
இல்லவே இல்ல. இது உலக நாயகன் அப்படிங்கிற அந்த பட்டத்துக்கு பின்னாடி அந்த மனுஷனோட ஆபரேட்டிங் சிஸ்டம், அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ற ஒரு உரையாடல்னு சொல்லலாம்.
அறுபது வருஷ பயணம்.
ஆமா, அந்த அறுபது வருஷத்துல வெற்றியையும் தோல்வியையும் அவர் எப்படி பார்க்கறார், அவரோட வார்த்தைகள் வழியாவே நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா, இதுல சுவாரஸ்யமே அதுதான். ஒரு கலைஞரோட வாழ்க்கைய ரெண்டே ரெண்டு கருப்பொருள்கள் வழியே நாம பார்க்க போறோம்.
ஓகே.
ஒன்னு சிரிப்பு, இன்னொன்னு தோல்விகள்ல இருந்து மீண்டு வர்ற அந்த மன உறுதி.
ம்
இந்த ரெண்டு இழைகளும் ஒன்னோட ஒன்னு எப்படி பிணைஞ்சிருக்குன்னு பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். அதாவது அஞ்சு வயசு குறந்த நட்சத்திரத்துல இருந்து இன்னைக்கு எழுபது வயசுல ஒரு புது டெக்னாலஜியை கத்துக்கிற வானவர் வரைக்கும் அவரோட மொத்த பயணத்தையும் இது அழகா இணைக்குது.
ஆமா. சரி, அப்போ அந்த ஆரம்ப புள்ளிக்கு போலாமா?
களத்தூர் கண்ணம்மா.
ஆமா, அஞ்சு வயசு, களத்தூர் கண்ணம்மா படம். நினைச்சு பாருங்க, ஒரு சின்ன பையன், அவ்ளோ பெரிய செட்டு, சுத்தி கேமரா.
அந்த அனுபவம் எப்படி இருந்திருக்கும்னு.
அதான் அந்த நேர்காணல்ல அத பத்தி கேக்கும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே ஒரு விஷயம் சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
டான்ஸ் மாஸ்டர் தங்கப்பன் கிட்ட அடி வாங்குனது தான் அவருக்கு நல்லா ஞாபகம் இருக்குதாம்.
பாருங்க, ஆரம்பமே அங்கதான் இருக்கு.
ஆமா, இது கேக்குறதுக்கு சாதாரணமா இருக்கலாம். ஆனா ஒரு பயணத்தோட தொடக்கமே ஒரு சின்ன அடியும் அதை நினைச்சு பாக்குற ஒரு சிரிப்புமாவே இருக்கு.
நிச்சயமா, இது வெறும் ஒரு நகைச்சுவை சம்பவம் இல்ல. இது வந்து ஒரு மனநிலையோட ஆரம்பம்.
ஓஹோ.
வேலையில இருக்கிற அந்த கடுமைக்கு நடுவிலையும் ஒரு விளையாட்டுத்தனத்தை, ஒரு லேசான தன்மையை தக்க வச்சுக்கிறது. இந்த மனநிலை தான் பிற்காலத்துல அவரோட மிகப்பெரிய பலமா மாறுச்சு.
உதாரணத்துக்கு
மைக்கேல் மதன காமராஜன் படப்பிடிப்பை எடுத்துக்கலாம். அவரோட சினிமா வாழ்க்கையிலேயே அதிகமா சிரிச்ச செட்டு அதுதான் அவரே சொல்லியிருக்காரு.
ஆமாம், கிரேசி மோகனோட அவரோட கூட்டணி. அந்த செட்ல சிரிப்புக்கு பஞ்சம் இருந்திருக்கவே இருந்திருக்காது.
அதுதான் விஷயம். அந்த சிரிப்பு ஒரு ஹாப்பி ஆக்சிடென்ட் இல்ல, அது வந்து ஒரு கிரியேட்டிவ் ஸ்ட்ராட்டஜி.
கிரியேட்டிவ் ஸ்ட்ராட்டஜியா?
ஆமா, கிரேசி மோகன் மாதிரி ஒரு மேதையோட வேலை செய்யும்போது காமெடிங்கிறது எழுதி வச்சு பண்ற விஷயம் இல்ல. அது ஒரு விதமான குழப்பத்திலிருந்து, அந்த வேகமான கருத்து பரிமாற்றத்திலிருந்து பிறக்கிறது.
சரி.
அந்த சூழல்ல சிரிப்பு எல்லாரையும் ரிலாக்ஸ் பண்ணி இன்னும் தைரியமான விசித்திரமான யோசனைகளை சொல்ல வைக்கும். அதுதான் ஒரு செயற்கையான காமெடிக்கும் உயிரோட்டமான காமெடிக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆன்மாவா மாறுச்சு.
கரெக்ட். களத்தூர் கண்ணம்மாவுல ஆரம்பிச்ச அந்த சின்ன புன்னகை இங்க ஒரு படைப்பு யுக்தியாவே வளர்ந்து நிக்குது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. அந்த மாதிரி ஒரு சுதந்திரமான சிரிப்பு நிறைந்த சூழல் வெற்றி பெறும்போது கொண்டாடுறது சுலபம்.
ஆமா.
ஆனா எல்லா படமும் மைக்கேல் மதன காமராஜன் மாதிரி ஆகுறது இல்லையே. அந்த படைப்பு முயற்சி மக்கள்கிட்ட போய் சேராதப்போ ஒரு கலைஞரோட மனநிலை எப்படி இருக்கும்? இங்க தான் அவரோட அடுத்த முக்கியமான பார்வை வருது.
ம்.
தோல்விகள் பத்தி.
கரெக்ட். அந்த நேர்காணல்ல அவர் ஒரு வரி சொல்றார். அது என்னன்னா, ஒரு படமும் தோல்வி அடையாம இருந்திருந்தா நான் இந்நேரம் யாருமே இல்லாம போயிருப்பேன்.
அடேங்கப்பா, இந்த வரிய சும்மா கடந்து போகவே முடியாது.
ஆமா.
இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே இருக்கு.
ஆனா எனக்கு இதுல ஒரு சின்ன கேள்வி வருது.
சொல்லுங்க.
இப்போ ஒரு கட்டத்துக்கு மேல ஜெயிச்சதுக்கு அப்புறம் தோல்விகளை இப்படி தத்துவமா பாக்குறது சுலபம்னு ஒருத்தர் சொல்லலாமே.
நியாயமான கேள்விதான்.
ஒரு படம் பாக்ஸ் ஆபீஸ்ல சரியா போகாதப்போ நிஜமாவே அவர் இப்படிதான் உணர்ந்திருப்பாரா? ஒரு கினிக்கல் பார்வை இதுல சாத்தியம் இல்லையா?
ரொம்ப நியாயமான கேள்வி. ஆனா நாம இங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, அவர் தோல்விய பண நஷ்டமா மட்டும் பார்க்கல.
பின்ன?
அவர் அதை ஒரு பரிசோதனையோட முடிவா பார்க்கறாரு. ஹேராம், ஆள வந்தான் மாதிரி படங்கள்.
ஆமா, வணிக ரீதியா பெரிய வெற்றி இல்ல.
இல்ல, ஆனா இந்திய சினிமாவுக்கு அது ஒரு தொழில்நுட்ப கதை சொல்லல் பாய்ச்சல். ஒரு கண்டுபிடிப்பாளனுக்கு பாதுகாப்பான திரும்ப திரும்ப வர்ற வெற்றியை விட கலையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற ஒரு பரிசோதனை முயற்சி ரொம்ப முக்கியம்.
சரிதான்.
அந்த தோல்விங்கிறது அந்த பரிசோதனையிலிருந்து கிடைச்ச டேட்டா. அது ஒரு முட்டுச்சந்தை இல்ல, அடுத்த கட்டத்துக்கான ஒரு திசை காட்டி.
ஆஹா, தோல்விங்கிறது ஒரு பாடம், ஒரு டேட்டா பாயிண்ட்.
கரெக்ட். தோல்வியில் ஒரு சந்தோஷம் இருக்கிறது, அது என்னை மீண்டும் பிறக்க வைத்ததுன்னு அவர் சொல்றத இதோட இணைச்சு பாருங்க.
ம்.
அந்த படம் தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஆனா அந்த படத்துல முயற்சி பண்ண ஒரு புது டெக்னிக் இல்ல ஒரு புது கதை சொல்லல் முறை அதுக்கப்புறம் வந்த பத்து படங்களுக்கு உத்வேகமா இருந்திருக்கும். அந்த வகையில அந்த தோல்வி அவர் ஒரு கலைஞனா மீண்டும் பிறக்க வைக்குது. இதுதான் அந்த பார்வை.
இந்த திசை காட்டி இல்லனா பாதை மாற்றம் பத்தி பேசும்போது எனக்கு அந்த லார்ட் ஆஃப் the rings கதை ஞாபகத்துக்கு வருது.
ஆமா ஆமா.
பீட்டர் ஜாக்சன் டீம்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு. ஆனா ஒரே ஒரு ஃபோன் கால் அவர் மிஸ் பண்ணதால உலக சினிமால ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கை நழுவி போயிருக்கு.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
ஆமா, ஆனா இன்னைக்கு அதை நினைச்சு அவர் சிரிக்கிறாருன்னு சொல்றாரு.
அந்த சிரிப்பு தான் முக்கியம். அந்த சிரிப்புக்குள்ள வருத்தம் இல்ல, ஒரு புரிதல் இருக்கு.
என்ன மாதிரி புரிதல்?
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அந்த ஃபோன் காலை அவர் அட்டென்ட் பண்ணி அந்த படத்துல நடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
அவரோட கவனம் ஹாலிவுட் பக்கம் திரும்பி இருக்கலாம்.
திரும்பி இருக்கலாம். அப்படி நடந்திருந்தா நமக்கு அன்பே சிவம் மாதிரி ஒரு படம் கிடைச்சிருக்குமா? விருமாண்டி மாதிரி ஒரு படம் உருவாகி இருக்குமா?
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. சில சமயம் ஒரு கதவு மூடும்போதுதான் நமக்குன்னே திறந்திருந்த இன்னொரு கதவு கண்ணுக்கு தெரியும். அந்த தவறவிட்ட வாய்ப்பு அவரை தமிழ் சினிமாவுல இன்னும் ஆழமா வேரூன்ற வச்சு
அவரோட மிக முக்கியமான சில படங்களை உருவாக்க ஒரு காரணமா இருந்திருக்கலாம்.
கரெக்ட். அந்த சிரிப்பு இந்த வாழ்க்கை நாடகத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரு முதிர்ச்சியோட வெளிப்பாடு.
ஆக தோல்விகள்லேந்து கத்துக்கிறது, தவறவிட்ட வாய்ப்புகளை ஏத்துக்கிட்டு முன்னாடி போறது, இந்த மனநிலைதான் அறுபது வருஷமா அவரை இயக்கிக்கிட்டு இருக்கு.
இது அவரோட கடந்த காலம்.
அரசியமா மாறுது.
ஏஐ கிளாஸ்.
அதேதான், எழுபது வயசுல அவர் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு கிளாஸுக்கு போயிட்டு இருக்கிறதா சொல்றாரு.
ஆமா, இதை கேட்டதும் எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது.
எனக்கும் ஒரு கேள்வி வந்துச்சு. இவ்ளோ வருஷ அனுபவம், இவ்ளோ பெரிய சாதனை பட்டியல், இதுக்கு மேல அவர் என்னத்தை நிரூபிக்கணும்?
ம்
இந்த வயசுல ஏஐ மாதிரி ஒரு சிக்கலான விஷயத்த கத்துக்க வேண்டிய அவசியம் என்ன? இது வெறும் பொழுதுபோக்கா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நோக்கம் இருக்கா?
இது பொழுதுபோக்கே கிடையாது. இதுதான் அவரோட நீடித்திருத்தலுக்கான ரகசியம்.
ஓஹோ.
தன்னோட துறைக்கு வரப்போற அடுத்த பெரிய அலைய அவர் புரிஞ்சிக்க முயற்சி பண்றார். யோசிச்சு பாருங்க, கதை எழுத ஏஐ உதவுமா? விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல முன்னாடி சாத்தியமில்லாத உலகங்களை உருவாக்க முடியுமா?
ஆமா.
போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல ஏஐ என்னென்ன மேஜிக் பண்ணும்? அவர் இந்த தொழில்நுட்பத்தை கத்துக்கிட்டு அடுத்த தலைமுறை சினிமாவுல ஒரு பார்வையாளரா இருக்க விரும்பல, ஒரு படைப்பாளியா இருக்க விரும்புறார்.
வாவ், இது ஒரு ஒரு முற்றிலும் வேற கோணம்.
இது தன்னை காலத்துக்கு ஏத்த மாதிரி அப்டேட் பண்ணிக்கிறது இல்ல, காலத்தை உருவாக்குற கருவிகளை தன் கைக்குள்ள கொண்டு வர்ற முயற்சி.
காலத்தையே உருவாக்குறது. ஆனா இந்த அளவுக்கு ஒரு தீவிரமான அறிவு தேடல்ல இருக்கிற ஒருத்தர் தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படி இருப்பார்? இங்கதான் அவர் தம் மகள்கள் ஸ்ருதி, அக்ஷரா பத்தி பேசுறார்.
ஆமா.
அவங்க எப்படி அவரை கிண்டல் பண்ணுவாங்க, ஸ்ருதியோட ஸ்டூடியோல டூயட் பாடும்போது நடந்த வேடிக்கையான விஷயங்கள்னு பகிர்ந்துக்கிறார். இது எப்படி பொருந்துது?
இது முரண்பாடு இல்ல, இதுதான் அந்த சமநிலை. பல பெரிய கலைஞர்கள் தங்களோட கலை உலகத்துல மூழ்கி வெளி உலகத்திலிருந்து தனிமைப்பட்டு போயிடுவாங்க.
உண்மைதான்.
ஆனா இங்க பாருங்க, ஒரு பக்கம் சினிமா உலகையே மாத்த போற ஏஐ பத்தி படிக்கிறாரு, அடுத்த நிமிஷம் தான் மகள்கிட்ட கிண்டல் வாங்குற ஒரு சாதாரண அப்பாவா இருக்காரு.
சரிதான்.
இந்த இயல்பான லேசான தருணங்கள் தான் அந்த தீவிரமான அறிவு தேடலுக்கு தேவையான மன ஆற்றலை கொடுக்குது. அந்த குடும்ப பந்தம் அவரை ரொம்ப யதார்த்தத்துல தரையில கால் ஊன்றி நிக்க வைக்குது.
ஓகே, அந்த பேலன்ஸ்.
ஆமா, அந்த சமநிலை தான் ஒரு கலைஞனோட மனநலத்துக்கும் அவனோட நீண்ட ஆயுளுக்கும் ரொம்ப அவசியம்.
நேர்காணலோட கடைசியில சில சின்ன சின்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இதுவரை நடிச்சதுல பிடிச்ச கதாபாத்திரம் எதுன்னு கேட்டதுக்கு நாயகன் படத்துல வர்ற வேலுநாயக்கர்னு சொல்றாரு.
ஆமா.
மறுபிறவி ஒண்ணு இருந்தா எந்த வயசுல பிறக்க ஆசைப்படுவீங்கன்னு கேட்டதுக்கு அஞ்சு வயசுன்னு பதில் சொல்றார்.
காரணம்?
காரணம், மறுபடியும் அப்பா தோள்ல ஏறி உலகத்தை பார்க்கணுமா. இந்த ரெண்டு பதில்களும் எவ்வளவு அழகானவை.
இதுல ஒரு ஆழமான இணைப்பு இருக்கு பாருங்க. அவர் உச்சமா மதிக்கிற கதாபாத்திரம் வாழ்க்கையோட எல்லா வலிகளையும் சுமந்த ஒரு டான்.
ஆமா, வேலுநாயக்கர்.
ஆனா அவர் வாழ ஆசைப்படுற பருவம் எந்த கவலையும் இல்லாத ஒரு குழந்தையின் பருவம்.
ம்.
இது என்ன சொல்லுதுன்னா, அவர் அடைஞ்ச உயரத்தை அவர் மதிக்கிறாரு. ஆனா அந்த பயணத்தை தொடங்குன அந்த அப்பாவித்தனத்தை, அந்த மூலத்தை அவர் இன்னும் அதிகமா நேசிக்கிறார். அந்த அஞ்சு வயசு பையனோட கனவு தான் வேலு நாயக்கர் வரைக்கும் அவரை கொண்டு வந்து சேர்த்திருக்கு. அந்த வேர்களை அவர் மறக்கவே இல்லை.
அருமை. இதெல்லாம் சேர்த்து கடைசியா இளம் தலைமுறைக்கு அவர் சொல்ற ஒரு அட்வைஸ் இருக்கு.
சொல்லுங்க.
அதுதான் இந்த மொத்த உரையாடலோட உச்சம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
தோற்றாலும் சிரித்துக்கொண்டே எழுந்து நில்லுங்கள். சிரிப்பு இல்லாமல் வெற்றி என்பது வெறும் சத்தம்.
ஆமா, இது வெறும் ஒரு மோட்டிவேஷனல் வாசகம் இல்ல. நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லா விஷயங்களோட சாராம்சம் இதுல இருக்கு.
எப்படி?
தோல்விங்கிறது அவர் செஞ்ச பரிசோதனை. சிரிப்புங்கிறது அந்த பரிசோதனையை ஏத்துக்கிட்டு கடந்து போற மனப்பக்குவம். எழுந்து நில்லுங்கள்ங்கிறது அடுத்த பரிசோதனைக்கு தயாராகிற அந்த தீராத கற்கும் ஆர்வம்.
வாவ்!
இந்த ஒரு வரி கமல்ஹாசன்ற கலைஞனோட அறுபது வருஷ இயக்க விதி.
ஆக நாம இந்த உரையாடல்ல இருந்து எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, கமல்ஹாசனோட பயணம்ங்கிறது வெறும் விருதுகளாலேயோ வசூல் சாதனங்களாலேயோ ஆனதில்ல.
இல்ல.
அது தோல்விகளே பரிசோதனைகளா பார்த்து, தவறுவிட்ட வாய்ப்புகளை பாடங்களா ஏத்துக்கிட்டு, தீராத கற்கும் ஆர்வத்தோட ஒரு புன்னகையோட முன்னாடி போற ஒரு பயணம். வாழ்க்கைய வெற்றி தோல்வின்னு ரெண்டு கட்டத்துக்குள்ள அடைக்காம ஒரு தொடர்ச்சியான கற்றல் அனுபவமா பாக்குறது தான் முழுமையான வாழ்க்கைன்னு இந்த நேர்காணல் நமக்கு உணர்த்துது.
நிச்சயமா. இதை நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது.
ஹம்.
இப்போ கமலஹாசன் பார்வையில தோல்வின்னு நாம சொல்றது வந்து அடுத்த கட்டத்துக்கான ஒரு பரிசோதனை முயற்சி. கற்றல்ங்கிறது வயசை கடந்த ஒரு கருவி.
ஆமா.
அப்படி பார்த்தா உங்க வாழ்க்கையில நீங்க தோல்வின்னு ஒரு முத்திரை குத்தி ஓரமா வச்ச ஒரு விஷயம் இருக்குல்ல?
ஆமா, எல்லாருக்கும் இருக்கும்.
அது உண்மையில நீங்க செய்ய தயங்குற எந்த ஒரு தைரியமான பரிசோதனைக்கான அழைப்பா இருக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.